தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். பறிக்கப்பட்ட பதவி கதறும் அமைச்சர் என்ற தலைப்பில் இந்த காணொளியை நாம் காண்கின்றோம். விழுப்புரம் மாவட்டத்தில் விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் நடைபெற உள்ளது. இந்த சூழ்நிலையில் விழுப்புரம் மாவட்டத்தை சார்ந்த அமைச்சர் ஒருவருடைய கட்சி பதவி பறிக்கப்பட்டுள்ளது. ஆம், செஞ்சி மஸ்தான். இவர் விழுப்புரம் வடக்கு மாவட்ட செயலாளர், திமுகவின் விழுப்புரம் வடக்கு மாவட்ட செயலாளராக இருந்தார். செஞ்சி மஸ்தான் சிறுபான்மை நலத்துறை அமைச்சராக உள்ளார். இவருடைய கட்சி பதவி நேற்றைய தினம் அதிரடியாக பிடுங்கப்பட்டது. அதற்கு பதிலாக சேகர் என்பவர் நியமிக்கப்பட்டார். அதற்கு கூறப்பட்ட காரணங்கள் என்னவென்றால், அவர் தேர்தல் பிரச்சாரம் சரியாக மேற்கொள்ளவில்லை என்று. இது முதலாவது குற்றச்சாட்டு. இரண்டாவது, தொகுதியில் மூத்த அமைச்சரான பொன்முடி அவர்களோடு அனுசரித்து செல்லாதது, அவருடன் மோதல் போக்கை கடைபிடித்தது. இது இரண்டாவது குற்றச்சாட்டு. இந்த இரண்டு காரணங்களுக்காக அவருடைய அமைச்சர் பதவி, அவருடைய மாவட்ட செயலாளர் பதவி பிடுங்கப்பட்டுள்ளது. இது விழுப்புரம் மாவட்ட திமுகவிலே மிகப்பெரிய அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. விழுப்புரம் மாவட்டம் அது பொதுவாக வன்னியர்கள் அதிகமுள்ள மாவட்டம். ஆனால் திமுகவில் வன்னியர்கள் அந்நியர்கள் என்பது நம் அனைவருக்கும் தெரியும். வன்னியர்களை ஓரங்கட்டுவதற்காகவே கடந்த காலத்தில் கருணாநிதி தலைவராக இருந்த பொழுது பிள்ளைமார் சமூகத்தை சார்ந்த பொன்முடி அவர்களை மாவட்ட செயலாளராக்கி மந்திரியாக்கி அந்த மாவட்டத்தை அவர்கள் கையிலே ஒப்படைத்து விட்டார்கள். இப்பொழுது கூடுதலாக அவருடைய மகன் கௌதம் சிகாமணிக்கும் மாவட்ட செயலாளர் பொறுப்பாக நியமிக்கப்பட்டுள்ளார். இந்த சூழ்நிலையில் அங்கு உள்ள ஒரு சிறுபான்மை சமூகத்தை சார்ந்த ஒருவர் மாவட்ட செயலாளராக இருந்தார். அவருக்கு சிகாமணி பொன்முடி தெய்வ பொன்முடி அவர்கள் ஏகப்பட்ட இடைஞ்சல்களை கொடுத்தார். தனக்கு போட்டியாளராக செஞ்சி மஸ்தான் உருவாகி விடுவாரோ என்ற பயத்தில் இருந்தார். இந்த சூழ்நிலையில் பொன்முடி அவர்களுக்கு சிறை தண்டனை வழங்கப்பட்டது, அமைச்சர் பதவி பிடுங்கப்பட்டது. தற்பொழுது தற்காலிகமாக தற்காலிகமாக சிறை தண்டனை நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளதால் அமைச்சராக அவர் உள்ளார். இந்த சூழ்நிலையில் இதுதான் வாய்ப்பு என்று பயன்படுத்தி கொண்டு அவருடைய கட்சி பதவியை பிடுங்குவதற்காக தலைமையிடம் போட்டுக் கொடுத்துள்ளார் பொன்முடி. ஆம், அந்த விழுப்புரம் தேர்தலில் விடுதலை சிறுத்தைகள் கட்சி வேட்பாளர் எழுபத்தைந்தாயிரம் வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றுள்ளார். செஞ்சி மஸ்தான் வேலை பார்க்காவிட்டால் விழுப்புரம் தொகுதியில் விடுதலை சிறுத்தைகள் கட்சி வேட்பாளர் எவ்வாறு வெற்றி பெற்றிருப்பார்? அதை நாம் யோசித்து பார்க்க வேண்டும். அங்கு வெற்றி பெற்றுள்ளார், ஆனால் அவர் சரியாக வேலை பார்க்கவில்லை என்று குற்றச்சாட்டு தெரிவித்து தலைமையிடம் போட்டுக் கொடுத்து அவருடைய மாவட்ட செயலாளர் பதவியை பிடுங்கியுள்ளனர். இது செஞ்சி மஸ்தானுக்கு மிகுந்த கவலையை ஏற்படுத்தியுள்ளது. அவர் கண்ணீர் விட்டு அழ ஆரம்பித்துள்ளார். இத்தனை காலமாக திமுகவுக்கு காலங்காலமாக வேலை பார்த்தும் தன்னுடைய விசுவாசத்தை தலைமை உணர்ந்து கொள்ளவில்லை, தன்னுடைய மாவட்ட செயலாளர் பதவியை பிடுங்கி தன்னை அசிங்கப்படுத்தி விட்டது என்று கண்ணீர் விட்டு அழுகிறார். திமுகவினர் அதிர்ச்சியில் உள்ளனர்.